மனம் தாங்கல பைக் ஏற்றி வந்து ரெண்டு குடியிரு கோ எல்லாரும் தண்ணிக்குள்ள தண்ணியில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல ரெண்டு புள்ளையில என்னால காப்பாத்த முடிஞ்சது ரெண்டு புள்ளையில தான காப்பாத்தினேன் மைக்க புள்ளைய காப்பாத்துறதுக்கு முயற்சி

தற்போது இந்த ஊர் காசுபூர் உள்ள மரபு கல்லூரியில் ஆறு வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன் தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால் மதுரைசாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மதுரைசாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது அதனூடாக நிர்வாகம் முஸ்தாத்மாறு இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கு மேற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு வழங்கி மதிரசாவள நிர்வாகத்தாலையை ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது தனியார் பஸ் பஸ் உடைய ஓன் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவர் அவர்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால் அவர்கள் காரிவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்காள ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போவிட மாட்டார்கள் அதிலிருந்து இருந்து டெக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவனுக்கு கருத்து தெரிவித்தார்கள் அந்த கருத்துக்கேற்ப நிர்வாகம் உஸ்தாத் மார் மற்றும் எங்களுடைய அதிபர் எங்களுக்கு கூட அதிபர் வந்திருந்தார் அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவருக்கு போக தயாராக இருந்த டெக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினர் முதல் ட்ரிப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிட்டு இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு பத்து பிள்ளை அதாவது நிறைய கருத்துகள் வழி இருந்துச்சு பதிமூணு பதினாலு இப்படி எல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு ஆனால் குறிப்பாக இனி தெரிய வந்தது மட்டும் இல்லை பத்து பிள்ளை தண்ணியில் அடிக்கப்பட்டு திருந்தாரு போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியே பத்து பிள்ளையில தண்ணியில் விழுந்தார்கள் விழுந்தத நாங்க அடுத்தறி போறதுக்காக இருந்தேன் இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் கண்டதன் காரணமாக இந்த மனம் தாங்கல பத்து பிள்ளை தண்ணியில் தாழ்ந்து கத்தி கத்தி போய் உள்ளே ஒருத்தரும் போ சனம் நிண்டர்ல பைக் ஏற்று கொடிய கோழையார் எல்லார தண்ணி கூடா தண்ணில விழுந்து போறாங்க ஒருத்தரும் காப்பாத்தல நிறைய சனம் நின்றுச்சு எங்களோட அதிபர் ஓடி போய் அப்படி நின்று அந்த ஆமை போச்சது மாற்ற போய் கை கையெடுத்து அவருக்கு சிங்களம் தெரியா அவரு கையால கும்புட்டு போய் காப்பாற்று எங்களோட பிள்ளைகள அப்படி செல்றாங்க எல்லாரும் சும்மா இருந்தாங்க எங்க மனசு கிழக்கு இல்ல நானும் ஜுப்பா களை தெரிஞ்சுக்கிட்டு ஓடி போய் தண்ணியில வாஞ்சி ரெண்டு பிள்ளைகள் என்னால காப்பாற்ற முடிஞ்சு திரண்டு புள்ளையில தான் நான் காப்பாத்தன் மக்க பிள்ளைய காப்பாத்துறதுக்கு முயற்சி அந்த புள்ளையில காப்பாத்த போல மக்கள் பேரை செடி கூப்பிடுது காப்பாத்தி பூப்பிடுமா அம்மா இந்த பேரை செல்ல அந்த பிள்ளையு கூப்பிடுது என்று காதலை கேட்டதும் தூக்கமும் போலம்மா അപ്പൊ തണ്ണിലെന്ത് തണ്ണി കടും പോശ് കടും പോളിച്ച് തന്നില പോലെ യാട്ടി അത് തന്നില എനിക്കും എന്താ ധൈര്യം നല്ലതും ചെയ്യാൻ തന്നെ എനിക്കും അപ്പൊ ഒരു ധൈര്യം വന്നു പാഞ്ചി പോലെ കട്ടും കഷ്ടപ്പെട്ടു അത് തന്നില പോലെ കട്ടും ഉള്ളു വെയ്യും അഡിയും അത കമ്പിലെ എന്ത് കമ്പിലെ കട്ടും കടുമേ ട്രൈവണ് എന്നെ കാപ്പാത്ത നോക്കം பல இடத்துல முயற்சி செஞ்சு நானும் நீச்சல் அட்டிச்சு அடித்து பார்த்துட்டேன் ஏழு அந்த நீச்சல் அட்டிச்சேத்துட்டு நீச்சல் பெரிய ஏல் அந்த தண்ணியில் அப்படி போஷா போயிட்டு இங்கே நானும் என்ன மனசு தளர விட்டேன் நம்ம போகிற இடத்த போய் பார்ப்போம்னோட பின்னால் அப்படியோ போய் எலும் தளவுக்கு போய் கடைசி வரைக்கு போய் கல்மூன் அப்படி அந்த கோவில் அந்த செயற்கு வழியை தான் போய் அப்படி போகலாம் மரங்கள்லாம் பிடிச்சி அந்த கையில் பொடிவாட்டு அப்படி இப்படி தள்ளை மாதிரி அங்காள மேலே வந்துட்டேன் மேலே வந்து தான் அவற்ற நின்று ஆக்கிட்ட கெங்கி கீரை அவளோட காலெல்லாம் பிடிச்சி இன்னைக்கு உண்மையிலேயே அவரத்தை நின்று காரை விட்டி உதவி செஞ்சு அவளை தான் நன்றி செலுத்து வந்து நினைக்கிறேன் மனசில் செல்லேயே அவளை சந்திக்கணும் சந்திக்கணும்னா அவங்க தான் என்னைக்கு தயார் செஞ்சு ஒரு போட்டொன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளையை எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளையை இன்றைக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம் எல்லோரும் முக்கியமாக போன பிள்ளையில அவ்வளோ பேர் வந்து வாசி எங்கள் எங்களோடய உண்டா எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவங்களும் எல்லாரும் நான் உண்டா சிரிச்சு உண்டா வந்த பஸ்ஸில் இருந்தமா எல்லாரும் துவாசிங்க கட்டாங்க எல்லாரும் நான் நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம் சொன்னால் இன்னைக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதான் நான் தண்ணி உள்ள காப்பாற்றினேன் நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமா அப்படி குளிக்க போனேன் சாயஜா போனதுக்கெல்லாம் தெரியா நான் தெரியாமல் தான் போகிறேன் போய் சும்மா குளிச்சு தான் வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமா நீச்சல் தெரிஞ்சது என்னால இந்த ரெண்டு கூடல காப்பாற்றுறதுக்கு அளவு துணிச்சல் வந்துச்சு அதனால நான் இந்த குறிப்பிடற விஷயம் என்னன்னு சொன்னா நீச்சல் கற்றுக்கிறது தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் நான் கருதுறை அதனால தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான தேவை அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும் வெறுப்பிலிருந்து எப்படி காத்து காப்பாற்றப்படணும் தண்ணியில் இந்த தண்ணியில் எப்படி நாம காப்பாற்றிக் கொள்ளுறோம் தன்னை இப்படி காட்டாடிகள் நம்மள நாம உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடைக்கு அதனால இந்த கலைகளை பத்தி எல்லாரும் சம்பூர்ணமா படிங்க கட்டாயமான இதில் செல்ல வர விஷயம் சொன்னா எங்கள் அந்த புள்ளிகளுக்கு அது எல்லாரும் கை எங்க எல்லாரும் கேளுங்க புள்ளியோக்கோ